புத்தர் சொன்ன தன்னம்பிக்கை கதை ஐந்து கதை சொல்லப் போகிறேன். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். களிமண்ணும் குயவனும். ஒரு குயவன் தன் தொழிலில் மிகவும் திறமைசாலி. அவன் மிக அழகாக மண்பாண்டங்களை உருவாக்கினான். ஒரு நாள் அவன் புதிதாக ஒரு மண்பாண்டம் செய்யத் தொடங்கினான். அந்த களிமண் மிகவும் மிருதுவாகவும் எளிதில் வளைவதாகவும் இருந்தது. குயவன் அதை ஒரு அழகான குடமாக மாற்ற நினைத்தான். அவன் குடத்தின் வடிவத்தை உருவாக்கினான். அப்போது அந்த களிமண், ஐயோ, நான் இவ்வளவு பெரிய குடமாக மாற வேண்டுமா? நான் சிறிய கிண்ணமாகவே இருந்திருக்க விரும்புகிறேன். அதுதான் எனக்கு சுலபம். குடமாக மாற நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன் என்று நினைத்தது. அது தன்னைத்தானே சந்தேகித்தது. குயவன் களிமண்ணின் எண்ணங்களை அறிந்தான். பொறுமையாக அதை கைகளில் எடுத்து மெதுவாக தட்டி தன் ச தன் சக்கரத்தின் மீது வைத்து சுழற்றினான். களிமண் பயத்தில் நடுங்கியது. ஓ, நான் உடைந்து விடுவேனா என்று அது நினைத்தது. ஆனால் குயவன், கவலைப்படாதே, நீ ஒரு அற்புதமான குடமாக மாறுவாய். உனக்குள் அந்த சக்தி இருக்கிறது. நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று மெல்லிய குரலில் சொன்னான். அவன் தன் கைகளால் களிமண்ணை மெதுவாக வடிவமைத்தான். களிமண் ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் குயவனின் கைகளில் இருந்த அன்பையும் உறுதியையும் உணர்ந்து மெல்ல மெல்ல ஒத்துழைக்க ஆரம்பித்தது. வலி, பயம், சந்தேகம் என எல்லாவற்றையும் அது கடந்து சென்றது. கடைசியில் அந்த களிமண் ஒரு மிக அழகாக உறுதியான குடமாக மாறியது. குயவன் அதை சூளையில் இட்டு சுட்டான். குடம் பொலிவு பெற்றது. அனைவரையும் கவர்ந்தது. புத்தர் தன் சீடர்களிடம் இந்த கதையை சொல்லி முடித்துவிட்டு, பாருங்கள், அந்த களிமண் தன்னைத்தானே சந்தேகித்தது. ஆனால் குயவன் அதன் மீது நம்பிக்கை வைத்தான். அதுபோலத்தான் நாமும். நாம் நம்மை பற்றி சந்தேகப்படலாம், சவால்களை கண்டு அஞ்சலாம். ஆனால் நமக்குள்ளே ஒரு குயவன் இருக்கிறான். அதுதான் நமது தன்னம்பிக்கை. நம்மை நாமே நம்பி பொறுமையுடன் உறுதியுடனும் முயற்சித்தால் எந்த சூழ்நிலையிலிருந்தும் மிக சிறந்தவர்களாக மாற முடியும். உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை நம்புங்கள் என்றார். இரண்டாவது கதை, விதைத்தவன் கண்ட வெற்றி. ஒரு கிராமத்தில் மிகவும் வறுமையான ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு ஒரு சிறிய நிலப்பரப்பு மட்டுமே இருந்தது. அதிலும் சரியாக விவசாயம் செய்ய முடியாமல் போதிய மழை இல்லாமல் கஷ்டப்பட்டான். அவன் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழக்கத் தொடங்கினான். ஒரு நாள் அவன் வயல்வெளியில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய காய்ந்த விதை அவன் காலடியில் கிடைத்தது. அது என்ன விதை என்று அவனுக்கு தெரியவில்லை. இருப்பினும் இந்த விதை வீணாக போவதை விட என் நிலத்தில் நட்டு பார்ப்போம் என நினைத்தான். அந்த விதை எந்த பலனையும் தராது என்று அவன் மனம் சொல்லிய போதிலும் ஒரு சிறு நம்பிக்கையுடன் அதை தன் நிலத்தில் நட்டான். அவன் தினமும் அந்த சிறிய விதைக்கு தண்ணீர் ஊற்றினான். கிராம மக்கள் அவனை கேலி செய்தனர்.
அந்த காய்ந்த விதை ஒருபோதும் வளராது. உன் நேரத்தையும் தண்ணீரையும் வீணாக்காதே என்று கூறினார். விவசாயி அவர்களின் கேலி பேச்சுகளை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவன் தன் செயலில் உறுதியாக இருந்தான். அவனுக்குள் ஒரு சிறு நம்பிக்கை விதைத்தது. அது நிச்சயம் பலன் தரும் என்று. நாட்கள் சென்றன, வாரங்கள் சென்றன. அந்த விதை முளைக்கவே இல்லை. ஆனால் விவசாயி சோர்வடையவில்லை. அவன் தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினான், நிலத்தை பராமரித்தான். அவனது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அவனுக்கு உந்து சக்தியை கொடுத்தன. பல மாதங்கள் கழித்து ஒரு நாள் கிராமத்தையே ஆச்சரியத்தில் ஆழ் ஆழ்த்தும் வகையில் அந்த விதை முளைத்தது. அது ஒரு சாதாரண செடி அல்ல, அது ஒரு அற்புதமான சக் அத்திமரம். அந்த அத்திமரம் வளர்ந்து செழித்து ஏராளமான பழங்களை தந்தது. கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் விவசாயியிடம் வந்து, எங்களால் நம்ப முடியவில்லை. அந்த காய்ந்த விதை இவ்வளவு பெரிய மரமாக வளர்ந்து விட்டதே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டனர். விவசாயி புன்னகைத்து, நான் அந்த விதையின் மீது நம்பிக்கை வைத்தேன். எல்லோரும் அது வளராது என்று சொன்னபோதும் என் உள்மனம் அதை நம்பியது. நான் அதை கைவிடவில்லை. தன்னம்பிக்கை என்பது மற்றவர்கள் உங்களை நம்பாத போது நீங்கள் உங்களை நம்புவதுதான். ஒரு சிறிய விதை கூட ஒரு பெரிய மரமாக வளர முடியும் என்றால் நீங்களும் உங்கள் வாழ்வில் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் என்று கூறினார். புத்தர் இந்த கதையை சொல்லி முடித்துவிட்டு, அத்தியின் ஒரு கதை ஒரு நல்ல பாடம். ஒரு சிறிய நம்பிக்கை விதை விடாமுயற்சியால் பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்கள் லட்சியங்கள் எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து விடாமுயற்சியுடன் உழைத்தால் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர் என்றார். மூன்றாவது கதை, தாமரையும் குளமும். ஒரு காலத்தில் புத்தர் ஒரு அழகான குளத்தில் அருகில் அமர்ந்து தனது சீடர்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தார். அந்த குளத்தில் ஏராளமான தாமரை மொட்டுக்கள் இருந்தன. ஆனால் அவற்றில் சில மட்டுமே பூத்திருந்தன. பல மொட்டுக்கள் இன்னும் தண்ணீருக்கு அடியிலேயே இருந்தன. ஒரு சீடன், குருவே, இந்த குளத்தில் இவ்வளவு தாமரை மொட்டுக்கள் இருக்கும்போது சில மட்டும் ஏன் பூக்கின்றன, மற்றவை ஏன் அப்படியே இருக்கின்றன என்று கேட்டான். புத்தர் புன்னகைத்து, ஒவ்வொரு தாமரை மொட்டும் பூக்கும் திறனை கொண்டுள்ளது. ஆனால் அவை அனைத்தும் ஒரே நேரத்தில் பூப்பதில்லை. சில தாமரைகள் ஆழமான சேற்றில் இருந்து வளரத் தொடங்குகின்றன. அவை சூரிய ஒளியை அடைய நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். சில மொட்டுக்கள் நீரின் மேற்பரப்புக்கு அருகிலேயே இருக்கின்றன. அவை சீக்கிரம் சூரிய ஒளியை பெற்று பூக்கின்றன என்றார். அவர் தொடர்ந்தார், சேற்றுக்கு அடியில் உள்ள ஒரு தாமரை மொட்டு, நான் ஏன் இவ்வளவு ஆழத்தில் இருக்கிறேன், மற்ற மொட்டுக்கள் எல்லாம் வேகமாக வளர்கின்றனவே என்று நினைத்து சோர்வடைய அடையலாம்.
அது தன்னம்பிக்கையை இழந்து வளர முயற்சிக்காமல் போனால் அது ஒருபோதும் பூக்காது. ஆனால் அந்த மொட்டுக்கு தன் மீது நம்பிக்கை இருந்தால், தன் உள் வலிமையை நம்பி எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மெதுவாக மேலே வர முயற்சிக்கும். அது கஷ்டப்பட்டு நீரின் மேற்பரப்பை அடைந்ததும் சூரிய ஒளியின் வெப்பத்தில் அற்புதமான பூவாக மலரும். வாழ்க்கையிலும் அப்படித்தான். சில சமயங்களில் நாம் மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் இருக்கலாம். மற்றவர்களை பார்க்கும்போது அவர்கள் எளிதாக முன்னேறுவது போல தோன்றலாம். நாம் சேற்றில் உள்ள தாமரை மொட்டை போல உணரும்போது நமது தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. நமக்குள்ளே பூக்கும் திறன் உள்ளது. நாம் பொறுமையுடன் விடாமுயற்சியுடனும் நமது உள் வலிமையையும் நம்பி மேலே வர முயற்சித்தால் நாமும் ஒரு நாள் அற்புதமான தாமரையைப் போல மலர முடியும் என்று கூறினார். சீடர்கள் அந்த கதையின் ஆழமான பொருளை புரிந்து கொண்டு தங்கள் மனதிலும் தன்னம்பிக்கை என்னும் தாமரை மலரத் தொடங்கியது. நான்காவது கதை, இரு தவளைகள். ஒரு காட்டில் இரண்டு தவளைகள் இருந்தன. ஒரு நாள் அவை இரண்டும் ஒரு பெரிய மா பாத்திரத்தில் பால் நிரம்பியிருப்பதைக் கண்டன. கவனக்குறைவாக இரண்டு தவளைகளும் அந்த பாலுக்குள் விழுந்துவிட்டன. பால் மிகவும் ஆழமாக இருந்ததால் அவற்றால் வெளியே குதிக்க முடியவில்லை. தவளைகள் மிகவும் பயந்து போயின. அவை வெளியே வர பல முறை முயற்சித்தன. ஆனால் பாலி பாலின் வழுவழுப்பான சுவரில் அவற்றின் கால்கள் நழுவின. முதல் தவளை சிறிது நேரம் முயற்சித்தது. ஆனால், ஐயோ, என்னால் வெளியே வர முடியாது. இது சாத்தியமில்லை. நாம் இங்கே மூழ்கி இறக்கப் போகிறோம் என்று விரக்தியுடன் முணங்கியது. அது நம்பிக்கையை இழந்தது. அதன் உடல் தளர்ந்தது. சிறிது நேரத்திலேயே அது பாலுக்குள் மூழ்கி இறந்து விட்டது. ஆனால் இரண்டாவது தவளை வேறு விதமாக யோசித்தது. அதுவும் பயந்துதான் பயந்ததுதான். ஆனால் நான் ஏன் இங்கே மூழ்கி இறக்க வேண்டும்? நான் முயற்சி செய்து பார்ப்பேன். ஒருவேளை ஏதாவது அதிசயம் நடக்கலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டது. அது நம்பிக்கையை இழக்கவில்லை. விடாமல் தன் கால்களை அசைத்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நொடியும் வெளியேற அது போராடியது. அது பாலின் மேற்பரப்பில் மிதக்க தன் கால்களை இடைவிடாமல் அடித்து கொண்டே இருந்தது. அது அசைந்த அசைவில் பாலில் இருந்த கொழுப்பு பொருட்கள் மெதுவாக திரளத் தொடங்கின. தவளை தொடர்ந்து தன் கால்களை உதைத்து கொண்டே இருந்ததால் சிறிது நேரத்தில் அந்த பால் ஒரு சிறிய கட்டியாக வெண்ணெய் போல மாறிவிட்டது. இப்போது இரண்டாவது தவளை அந்த கட்டி வெண்ணெய் மீது ஏறி அங்கிருந்து எளிதாக பாத்திரத்திலிருந்து வெளியேறி குதித்துவிட்டது. அது உயிர் பிழைத்தது. புத்தர் இந்த கதையை சொல்லிவிட்டு, இந்த இரண்டு தவளைகளும் ஒரே சூழ்நிலையைத்தான் எதிர்கொண்டன. ஆனால் ஒரு தவளை தன்னம்பிக்கையை இழந்து வீழ்ந்தது.
மற்றொன்று தன் மீது நம்பிக்கை வைத்து கடைசி மூச்சு வரை போராடி வெற்றி பெற்றது. வாழ்க்கையில் நாம் பல முறை கஷ்டமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும். அப்போது உங்கள் தன்னம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு வலிமையானவர்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுக்குள்ளே இருக்கும் உண்மையான வலிமையை நம்புங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்றார். ஐந்தாவது கதை, சிலந்தியும் விடாமுயற்சியும். ஒரு மலைக்குகையில் ஒரு முனிவர் தியாகம் தியானம் செய்து கொண்டிருந்தார். திடீரென பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. அப்போது கூரையில் இருந்து ஒரு சிறிய சிலந்தி அறுந்து விழுந்து விட்டது. ஆனால் அது உடனே சுதாரித்து கொண்டு மீண்டும் மேலே ஏறி தன் வலையை பின்னத் தொடங்கியது. சிலந்தி பாதி தூரம் ஏறியபோது ஒரு பெரிய காற்று வீச மீண்டும் அது கீழே விழுந்தது. முனிவர் அதை கவனித்துக் கொண்டிருந்தார். சிலந்தி சோர்வடையவில்லை. அது மீண்டும் மெல்ல மெல்ல சுவற்றில் ஏறி நூல் நூற்க ஆரம்பித்தது. மழை தீவிரமானது. சிலந்தி மேலே ஏறிக்கொண்டிருந்த போதே கூரையில் இருந்த தண்ணீர் சொட்டத் தொடங்கியது. தண்ணீர் அதன் வலையை அழித்து சிலந்தியை மீண்டும் கீழே தள்ளியது. இது பல முறை நடந்தது. ஒவ்வொரு முறையும் சிலந்தி கீழே விழுந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அது மீண்டும் முயற்சியை விட்டு விடாமல் மேலே ஏறிக்கொண்டே இருந்தது. முனிவர் சிலந்தியின் இந்த விடாமுயற்சியை பார்த்து வியந்து போனார். மழை நின்றதும் சிலந்தி எந்த தடையும் இல்லாமல் மேலே ஏறி ஒரு பாதுகாப்பான இடத்தில் தன் வலையை வெற்றிகரமாக பின்னியதை கண்டார். முனிவர் தன் சீடர்களிடம், இந்த சிலந்தியிடமிருந்து நாம் ஒரு பெரிய பாடத்தை கற்க வேண்டும். அது பல முறை தோல்வியை சந்தித்தது. ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்தது. ஆனால் அது ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கவில்லை. தன் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முயற்சி செய்தது. அதன் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியையும் தான் அதை வெற்றி பெற செய்தன என்றார். வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் இலக்கை நோக்கி செல்லும் போது பல தடைகளையும் தோல்விகளையும் சந்திக்க நேரிடும். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். அதிலிருந்து கற்றுக்கொண்டு உங்களை நீங்களே நம்பி தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயம் உங்கள் இலக்கை அடைவீர்கள். சிலந்திக்கு இருந்த தன்னம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் எதுவும் அசாத்திய சாத்தியம் அசாத்தியமில்லை என்று புத்தர் கூறினார். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.